குற்றாலத்தில் குளிக்கத்தடை. வேறு எங்கே என்ன பண்ணுறது? மழை பெய்யறதால குற்றாலத்தில் குளிக்க தடை பண்ணிட்டாங்க. சரி, வேறு எங்கே போகலாம்னு சொல்லும் போது தான் manimuthar falls சொன்னாங்க. இது எங்கே இருக்குன்னா அம்பாசமுத்திரம். அம்பாசமுத்திரத்துலேருந்து இருக்குது தான் மணிமுத்தாறு. இது வந்து ஃபாரஸ்ட்டோட கண்ட்ரோலில் உள்ள ஒரு ஃபால்ஸுங்க. நீங்கள் போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டுட்டு தான் காருக்கும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டு உள்ள போகணும். ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு 2-3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது அந்த ஃபால்ஸ். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்ப்பா. நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு போகணும் அந்த அளவுக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். தனித்தனியாக ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் தனித்தனியாக குளிக்கிற வசதி, ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருக்கிறதால நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு தனித்தனியாக, ஜென்ஸுக்கும் தனியாக இருக்குது, லேடிஸ்க்கும் தனியாக இருக்குது. அந்த ஒரு பாலத்துக்கு கீழே அந்த தண்ணி ஓடி அந்த ஓடை பார்க்கும்போது வேறு லெவலுக்கு சூப்பராக இருந்தது. அந்த மீன்களோடைய அந்த ஃபுல்லாக மீன்கள் குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு தண்ணியாக அந்த மூலிகை தண்ணி. குற்றாலத்தில் எப்படி நம்ம என்ஜாய் பண்ணுவோம், குளிச்சு என்ஜாய் பண்ணுவோம், அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த ஃபால்ஸில். இது வந்து அதிகமாக நிறைய பேருக்கு தெரியாது, சரிங்களா? மணிமுத்தாறு ஃபால்ஸு நீங்கள் குற்றாலம் போனீங்கன்னா மறக்காமல் நீங்கள் மணிமுத்தாறு ஃபால்ஸும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பான முறையில் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. வேறு லெவலில் இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அந்த காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட்டில் அப்படியே ஒரு 2-3 கிலோமீட்டரில் நீங்கள் அப்படியே டீப் ஃபாரஸ்ட்டில் போகிறதாகட்டும், அங்கே குளிச்சுட்டு வர எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், ஒரு பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக குழந்தைங்கள, சின்ன குழந்தைங்கள கூப்பிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பயம் இல்லாத ஏரியா தான். ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதால எந்த ஒரு பயமும் பாதுகாப்பான ஏரியா. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாஞ்சோலை. நீங்கள் மாஞ்சோலை போகணும் அப்படின்னா நீங்கள் ஃபாரஸ்ட் கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போகணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு தான் இந்த manimuthar falls. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும் manimuthar falls, சரிங்களா? நீங்கள் குற்றாலம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த ஃபால்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.